போலீஸுக்கு தண்ணி காமிச்சு பல வருஷமாக தலைமறைவானவங்க, இந்த மாதிரிலாம் நீங்கள் நிறைய சொல்லியிருக்கீங்க. அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் எழுதின அனுபவம், பார்த்த அனுபவம் ஏதாவது இருக்கா?
ஒரு அதிபயங்கர நபர், ஆனால் பார்க்கறதுக்கு ஒரு சன்னியாசி மாதிரி, காவி வேஷ்டி, காவி சட்டை, ஒரு வெள்ளை தாடி, அப்பாவியான முகம், அசாந்தமான பேச்சு, அமைதியான ஒரு நபர். நரசிங்கநல்லூர்னு ஒரு கிராமம், திருநெல்வேலி மாவட்டத்தில். சர்ன்னு ஒரு கார் வருது மிட் நைட்டில். இன்னோவா கார் வந்து நிற்கிது. நின்னா அதில் வந்து டக்குன்னு ஒரு 4 பேர் வெள்ளையும் சொல்லியும் எல்லாம் இறங்குறாங்க. டமான்னு போய் அந்த கதவை சன்னியாசி மாதிரி காவி வேஷ்டி கட்டி சட்டை போடாமல் ஒரு அமைதியான ஒரு மனிதன் தூங்கிட்டு அப்படியே சட்டையை பிடிச்சி தூக்குவாங்கன்னு வாயில நைட்டு அவன் சட்டை போடாமல் தூங்கிருக்கான், அதை பிடிச்சி கூட தூக்கு உடனே எழுப்பியிருக்காங்க. டக்குன்னு எந்திரிச்சாங்க, அப்படி தோளில் கையை போட்டோன்னே ஆள் ஷாக்.
சிபிஐயே தேடி வர்ற அளவுக்கு ஒரு சம்பவம் என்ன பண்ணாங்க?
ஒரு 22 வருஷத்துக்கு முன்னாடி ஃப்ளாஷ்பேக். ஹைதராபாத், அங்கே உள்ள ஸ்டேட் பேங்க். அந்த ஸ்டேட் பேங்க்கில் ஒரு இளைஞன், நடுத்தர வயது இளைஞன், ஆப்ரேட்டராக இருக்கிறவன் என்ன பண்ணுறான், அப்படியே போயிட்டே இருக்கான். அவனுக்கு குறுகிய காலத்தில் டக்குன்னு பணக்காரனாகணும், எப்படியாவது ஆட்டையை போடணும் பேங்க்கை அப்படின்ற மாதிரியா. இவன் ஒய்ஃப் எங்கேயோ வேலை பார்க்குற மாதிரி ஒரு பேஸ்லிப்பு, இவன் பேஸ்லிப்பு, இவங்க மாமனார், இன்னொரு சொந்தக்காரன், 4 பேரும் எங்கேயோ வேலை பார்க்குற மாதிரி போலியாக பேஸ்லிப் தயார் பண்ணுறான். ஒரு 1 லட்ச ரூபா அளவுக்கு சம்பளத்தை போட்டு வந்துடுறான். 50 லட்ச ரூபா லோன் வாங்க அடித்தோடனே போலீஸில் கம்ப்ளைண்ட். அப்போ கொஞ்ச நாள் கழித்து பார்த்தோன்னா போலீஸ் நெருக்கடி வருது, பேங்க்கு மேட்டரில் டக்குன்னு வேலையை விட்டு நின்றான். பெரிய திருடையா 50 லட்ச ரூபா அடிச்சுட்டு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஓடி, ஐயோ அப்படியாண்ணா அவங்க ஆசிரமத்தில் இருக்க சன்னியாசிகள் சாக்கு.
மார்னிங் காவியில் இருக்காரு, நைட்டுனா பாவி ஆயிடுறாரு.
ஆமாம், அது எங்கெல்லாம் பாவியானா எத்தனை பேரை வச்சுருந்தா என்ன பண்ணான்னு இனிமேல்.
இப்போ இந்த 70 லட்சம் என்னாச்சு, 50 லட்சம் என்னாச்சுங்கிற விசாரணையெல்லாம் போகும். இந்த தாத்தா வர்றாரு கதற விட போறாருன்னு உண்மையிலேயே கதற விட்ட தாத்தா இவர் தான். சிபிஐ 22 வருஷம் கதற விட்டுருக்காரு அப்படின்னா.
தாத்தாவா கதிரவல்ல, 40 வயசுல போனவன் 39 வயசு 38 வயசுல 60 வயசுக்கு மேலே 22 வருஷம் ஆச்சு. 61 வயசுல போலீஸ்ல மாட்டிருக்கேன். 22 வருஷம் சிபிஐக்கு தண்ணி காட்டுறான், போலீஸ் கிடையாது, சிபிஐக்கே தண்ணி காட்டி கேஸை முடிக்க வச்சு எடுத்து செத்துட்டாருன்னு காமிச்சு இந்தியன் தாத்தா ஸ்டைல் தான்.
மக்களை அன்பு வணக்கம். உலகத்தில் நடக்கக்கூடிய வினோத நிகழ்வுகளை, வினோத மனிதர்களை, வினோத சம்பவங்களை இப்படியெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு தத்ரூபமாக தன் வாழ்க்கையிலேருந்து பார்த்த பல அனுபவங்களோட, பத்திரிகையில இருந்த அனுபவங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு உமாபதி சார் நம்மளோட இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் நந்தா.
நம்ம பல எபிசோடுகளில் பலவித நபர்களை பற்றி பேசியிருக்கோம் சார். ஸோ அந்த வகையில் ஏதாவது இந்த வினோத மனிதர்கள், இந்த போலீஸுக்கு தண்ணி காமிச்சு பல வருஷமாக தலைமறைவானவங்க, இந்த மாதிரிலாம் நீங்கள் நிறைய சொல்லியிருக்கீங்க. அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் எழுதின அனுபவம், பார்த்த அனுபவம் ஏதாவது இருக்கா சார்?
ஒரு அதிபயங்கர நபர், ஆனால் பார்க்கறதுக்கு ஒரு சன்னியாசி மாதிரி, காவி வேஷ்டி, காவி சட்டை, ஒரு வெள்ளை தாடி, நரைச்ச லைட்டாக நரைச்சபடி, அப்பாவியான முகம், அசாந்தமான பேச்சு, அமைதியான ஒரு நபர்.
ஒரு இப்போ தான் ஒரு வாரத்துக்கு 10 நாளைக்கு முன்னாடி திடீர்னு வந்து திருநெல்வேலி பக்கத்தில் ஒரு கிராமம், சின்ன கிராமம், அது பேர் வந்து பார்த்திங்கன்னா நரசிங்கநல்லூர்னு ஒரு கிராமம், திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. சர்ருன்னு ஒரு கார் வருது மிட் நைட்டில், டக்கு டக்குன்னு சினிமாவில் வர்ற மாதிரி டப்பு டப்புன்னு இன்னோவா கார் வந்து நிற்கிது. நின்னா அதில் வந்து டப்புன்னு ஒரு 4 பேர் வெள்ளையும் சொல்லியும் எல்லாம் இறங்குறாங்க. டமான்னு போய் அந்த கதவை, ஒரு சின்ன வீடு, அந்த வீடு என்னென்னா ஒரு கேஸ் கம்பெனி, அந்த ஊரில் இருக்க கேஸ் கம்பெனியோட மேனேஜர். அவங்களாம் எவ்வளோ சம்பளம் தருவாங்க? அவன் 4000 சம்பளம் கொடுத்தாலே பெருசு. மேனேஜர் பேர் தான் மேனேஜரு, கேஸ் கம்பெனியில் பார்த்துக்கிற ஒரு ஆள் மேனேஜர். அந்த ஆள் வீட்டை உடைக்கிறாங்க. 1:45 1:30 2 மணி இருக்கும். உடச்சி டப்பு டப்புன்னு உள்ளே போனால் அப்படி போகிறாங்க. 2 ரூம் இருக்குது, முன்னாடி இந்த ஆள் படுத்திருக்கான் ஃபேமிலியோட. டக்குன்னு உள்ளே போய் டக்கு டக்குன்னு தேடுறாங்க. தேடினா இன்னொரு ரூமில் ஒரு சன்னியாசி மாதிரி காவி வேஷ்டி கட்டி சட்டை போடாமல் ஒரு அமைதியான ஒரு மனிதன் தூங்கிட்டு இருக்கான். அப்படியே சட்டையை பிடிச்சி தூக்குவாங்கன்னு வயல நைட்டு அவன் சட்டை போடாமல் தூங்கியிருக்கான், அதை பிடிச்சி கூட தூக்கு உடனே எழுப்பியிருக்காங்க. டக்குன்னு எந்திரிச்சவொடனே அப்படியே தோளில் கையை போட்டோன்னே அந்த ஆள் ஷாக்கு, சட்டை போட்டு அப்படி நிற்கிறாங்க. எல்லாம் சுற்றி 4 ஆஃபீஸர், 10க்கு 10 ரூமுக்குள்ளே 4 பேர் நிற்கிறாங்க. எங்கிட்ட எஸ்கேப் ஆகி, ஏன்னா என்ன நடக்குன்னு தெரியாது. டக்குன்னு சட்டையை மாட்டுறாரு, கூப்பிட்டு போயிடுறாங்க. அந்த மேனேஜர்னு இருக்காங்கல்ல, கேஸ் மேனேஜர், தங்க வச்சாப்புல இல்லை வீட்டில், அந்த ஆள் முழிக்கிறாப்புல யாரா அப்படின்னோடனே முழிச்சோடனே டக்குன்னு கொண்டு போய் வண்டியில் ஏற்றிட்டு 3 பேர் உட்காந்துறாங்க.
ம்.
ஒரு அதிகாரி மட்டும் வராரு. நாங்கள் சிபிஐலேருந்து வரோம், நீ வந்து விடிஞ்ச உடனே இங்கே வந்துடணும். ஐயா யார் யார் அதெல்லாம் அப்புறம் சொல்கிறோம், முதல்ல உனைய விசாரிக்கணும், அவன் யாருன்னு நீ எங்கிட்ட கேட்குறியா அப்படின்னு சொல்லி போயிடுறாங்க, தூக்கிட்டு போயிடுறாங்க. இதுதான் இந்த சம்பவம் எப்போ நடக்குதுன்னா ஜூலை 2ஆம் தேதி நடக்குது, நள்ளிரவில். நைட்டு மிட் நைட்னால யாருக்குமே தெரியல, டக்கு டக்குன்னு தூக்கிட்டு போயிட்டாங்க. ஒரு சின்ன சலசலப்பு வருது, அப்படி இப்படின்னு வருது. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க என்னடா ஏதோ கூட்டுற சத்தம் கேட்குதுன்னு பார்க்குறாங்க, வண்டியில் கிளப்பிட்டு போயிடுறாங்க.
சிபிஐயே தேடி வர்ற அளவுக்கு ஒரு சம்பவம் என்ன பண்ணாங்க சார்?
என்னன்னா ஒரு சன்னியாசி பாவம் அப்பாவி, அப்படியே சிகப்பு கலர் வேஷ்டி, காவிலேயே சிகப்பு கலர் மாதிரி ஒன்று இருக்கும், ஒரு சட்டை, சின்ன தாடிலாம் பெரிய தாடிலாம் இல்லை, நரைச்ச லைட்டு தாடி, ஒரு அமைதியான மனுஷனை தூக்கிட்டு போகுது கொடூரமாக சிபிஐ. இல்லை அக்கம் பக்கத்து வீட்டுக்காரன் பார்க்குறான், என்ன எப்படி போய் ஒரு வயசானவனை டக்குன்னு ஏற்றிட்டு இத்தனை பேர், வயசானார் ஆன்மீகவாதி, அவரை ஏற்றுறதுக்கு 6 அதிகாரிகள் வந்திருக்காங்க அப்படின்றது. ஒருத்தர் வந்து எப்பயுமே சிபிஐக்கு பாதுகாப்பு ஒருத்தர் வருவாங்கல்ல, அவங்க மிஷின் கன்னோட முன்னாடியே இருக்காங்க, டக்குன்னு தூக்கி வண்டியில் போடுறாங்க, போயிடுறாங்க. இந்த இப்போ தான் வந்து யார் என்ன ஏதுன்னு பார்க்குறாங்க. காலையில் சிபிஐயில் அந்த ஆளை வர யாரை மேனேஜர் சொல்கிறார், உனக்கு எப்படியா தெரியும் இவரா?
அந்த கேஸு.
ஐயா சாமியை சொல்கிறீங்களா? சாமியை கேட்குறீங்களா? சாமியை தான் கேட்குறோம், எப்படி உனக்கு தெரியும் உனக்குன்னு. இல்லை அவர் அமைதியான ஆள், இடையில சந்திக்கும் போது ஆன்மீகத்தை பற்றி மெடிடேஷன் பற்றி இதெல்லாம் நல்லா பேசுவார். திடீர்னு ஒரு ஆசிரமத்தில் நாங்கள் மெடிடேஷன் ஏதோ இருந்தோம். அப்போ ஃபோன் பண்ணார், உங்கள் ராமேஸ்வரம் அந்த மாதிரி உங்கள் தமிழ்நாட்டுக்கு நான் வரணுன்னாரு, வட இந்தியாவை சேர்ந்தவர் அப்படின்னு இப்போ சொல்கிறான். பல கதைகளை சொல்கிறான். அது சிபிஐயில் என்ன விசாரிச்சாங்கன்னு தெரில. இவ்வளோதான். இந்த ஆளுக்கு தெரியல. வீட்டில் தங்க வச்சிருக்கேன், எதுக்கே தங்க வச்சேன்னா, இல்லை ராமேஸ்வரம் போகணுன்னாரு அப்படின்னு தங்க வைக்கிறேன். தங்க வச்சேங்கய்யா. போனார், 2 நாள் கழிச்சு வந்துட்டார். தங்கிட்டு நாளைக்கு காலைல போயிடுறேன்னாரு. இங்கேயே கட் பண்ணுறாங்க. சரி, இப்போ இந்த ஆள் யார், இந்த சாமியார் எதுக்கு தூக்குனாங்க அப்படின்னு பார்த்தா, ஒரு 22 வருஷத்துக்கு முன்னாடி ஃப்ளாஷ்பேக் போகணும், பின்னாடி போகணும். ஹைதராபாத், அங்கே உள்ள ஸ்டேட் பேங்க். அந்த ஸ்டேட் பேங்க்கில் ஒரு இளைஞன், நடுத்தர வயது இளைஞன், ஒரு 39 வயசு 40 வயசில் கம்ப்யூட்டரில் தட்டிக்கிட்டு இருக்கேன். அப்போ தான் கம்ப்யூட்ரு பேங்க்கில் வந்த காலங்கள்.
ஆரம்.
கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டராக அந்த நபர். ஆப்ரேட்டராக இருக்கிறவன் என்ன பண்ணுறான், அப்படியே போயிட்டே இருக்கான். அவனுக்கு குறுகிய காலத்தில் டக்குன்னு பணக்காரனாகணும், எப்படியாவது ஆட்டையை போடணும் பேங்க்கை அப்படின்ற மாதிரியா. ஏன்னா இப்போ பிஜேபி ஆட்சி அப்போ இருந்திருந்ததுன்னா அவன் தப்பிச்சிருப்பான், கோடி கோடீஸ்வரன் ஆகிருப்பான். ஆனால் அப்போ இல்லை. அதனால் என்ன பண்ணுறான்னா, இவன் எப்படியாவது குறுக்கு வழியில் ஆகணுன்றப்ப அப்போ இவனுக்கு சரியான சோர்ஸ் கிடையாது. அப்போ என்ன பண்ணுறான்னா, இவன் வந்து அப்போ வந்து என்னென்னா பே ஸ்லிப் இருந்தால் தான் லோன் தருவாங்க.
ம்.
இப்போ வந்து கம்ப்யூட்டரைஸ்டு பே ஸ்லிப் வந்துருச்சு. இப்போ வந்து தட்டினாலே அந்த ஒரு கம்பெனிக்காரன் தான் மெயின்டைன் பண்ணுறான் பே ஸ்லிப்பை. நீங்கள் மாற்றிலாம் அடிக்க முடியாது. அதில் பல கோட் நம்பர்கள் அது இதெல்லாம் இருக்கும். உங்கள் பிஎஃப் நம்பரு, இஎஸ் எல்லா நம்பரும் அதில் இருக்கும். அதெல்லாம் மாற்றி போட்டிங்கன்னா அதை அவன் அடித்து பார்த்து செக் பண்ணால் அது போலின்னு கண்டுபிடிச்சிருவான். அந்த காலத்தில் பிரிண்ட் அவுட் எடுத்தால் போதும். பழைய ஆட்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ ஒரு 40 வயசு 50 வயசு இருக்கவங்களுக்கு தெரியும். பழைய பிரிண்ட் அவுட் எப்படி எடுப்பாங்கன்னா, நீங்களாக உங்கள் பேரை கம்ப்யூட்டரில் டைப் பண்ணுவாங்க, நந்தகுமார், இவர் ஏதாவது ஒரு வேலை பார்க்குறான்னு போட்டு இவருக்கு மாத சம்பளம் 10,000, டிடக்ஷன் இவ்வளோ, நீங்களாக போட்டு ஒன்று பிரிண்ட் அவுட் கம்ப்யூட்டரில் எடுத்துக்கோ.
ம். ம்.
கம்ப்யூட்டர் பிரிண்ட் அவுட் பார்த்தாலும் நம்பிடுவாங்க, புரியுதா?
ம்.
கொடுத்துருவாங்க. என்ன பண்ணியிருக்கான் இவன், கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் வேறு இருக்கானா, டக்குன்னு என்ன பண்ணுறான்னா ஒரு போலியாக ஒரு எலக்ட்ரானிக் கடை ஆரம்பிக்கிறான். எலக்ட்ரானிக் கடை ஆரம்பித்து இதில் வந்து என்னென்னா, இந்த கடைக்கு வந்து 50 லட்சம். எப்போ?
20 வருஷத்துக்கு முன்னாடியே.
22 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போனா என்னாச்சு, 2000ல் 2002ல் என்ன பண்ணுறான்னா, 99 முடிஞ்சு இப்படி கொஞ்சம் அப்போ தான் இந்தியா பூஸ்டப் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. பேங்க்கில் வேறு இருக்கானா, மேனேஜர் என்ன கரெக்ட் பண்ணி என்ன பண்ணுறான்னா, இவன் ஒய்ஃபைக்கே வேலை பார்க்குற மாதிரி ஒரு பே ஸ்லிப்பு, அது ஒரு 10,000 சம்பளம் வாங்க, 10-20,000 சம்பளம் வாங்குற மாதிரி இவன் பே ஸ்லிப்பு, இவன் மாமனார் இன்னொரு சொந்தக்காரன், 4 பேரும் எங்கேயோ வேலை பார்க்குற மாதிரி போலியாக பே ஸ்லிப் தயார் பண்ணுறான். கவர்மெண்ட் பே ஸ்லிப் தயார் ஒரு 1 லட்ச ரூபா அளவுக்கு சம்பளத்தை கொண்டு வந்துடுறான். 50 லட்ச ரூபா லோன் வாங்குறான். எலக்ட்ரானிக் கடை வேறு, பொருள் வேறு இருக்க மாதிரி போலியாக அதை காமிச்சிட்றான். காமிச்சு பேங்க் ஆஃபீஸர் சார் அங்கேயே வேலை பார்க்குறான்ல, கரெக்ட் பண்ணி சார் அவங்க பார்த்து பண்ணி விடுங்க சார் அப்படின்னு அவனுக்கு காசை கொடுத்து 50 லட்ச ரூபாயை ஸ்டேட் பேங்க்கில் போட்டுறான். போட்டுட்டு அங்கேயே வேலை பார்க்குறான். லோனு கட்டுறதில்லை, ஒன்றும் கட்டுறது இல்லைன்னா அங்கேயே கரெக்ட் பண்ணுறான். அவன் பேங்க் தானே சார், அந்த மாதிரி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம், ஒரு 6 மாதம் பீரியட் இது தருவாங்க, ஒரு ஹனிமூன் பீரியட் மாதிரி ஒரு 6 மாதம் கழிச்சு தான் லோன் கட்டணுன்ற மாதிரி. இந்த 6 மாதம் போயிடுது, விடிய போகுது. பெரிய அமௌண்ட்டில் 50 லட்சம்னா பெரிய அமௌண்ட். அப்போ இன்றைக்கி 50 கோடி ரூபாய்க்கு ஒரு படம் பண்ணுறாங்க.
இன்றைய தேதியில் பல கோடிகள்.
ஏன்னா அன்றைக்கி 50 லட்ச ரூபா தான் படம் பண்ணுறதுக்கே வேல்யூ. இன்றைக்கி வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் வீடு வந்து 1 கோடி போகுது அப்படின்னா அன்றைக்கி 5 லட்சம் 6 லட்சம் தான். என் ஃப்ரெண்டெல்லாம் சைதாப்பேட்டையில் வீடு வாங்கினாப்புல 6 லட்ச ரூபாய்க்கு டபுள் பெட்ரூம் வீடு. இன்றைக்கி சைதாப்பேட்டையில் 6 லட்சத்துக்கு வாங்க முடியுமா? இல்லை 60 லட்சத்துக்கு வாங்க முடியுமா? அந்த ப்ரைம் பிளேஸில் வாங்க முடியாது. 1.5 கோடி இல்லாமல் வாங்க முடியாது. அப்போ மணியோட வேல்யூ பாருங்கள். அப்போ 50 லட்சம் அடிச்சிருக்காங்க. அடித்தோடனே போலீஸில் கம்ப்ளைண்ட். அப்போ கொஞ்ச நாள் கழித்து பார்த்தோன்னா போலீஸ் நெருக்கடி வருது. போலீஸையும் கரெக்ட் பண்ணுறான், ஹைதராபாத் போலீஸையும் கரெக்ட் பண்ணி பார்த்தா என்னடா ஒன்றும் ஆகலை என்னொன்னே என்ன பண்ணுறாங்க, பேங்க்கு மேட்டரில் டக்குன்னு வேலையை விட்டு நின்றுறாங்க. பேங்க்கு சந்தேகப்பட்டு என்ன பண்ணுறான், உள்குத்து பார்த்தவெல்லாம் மேனேஜர் மாறிடுறாங்க. மாறின உடனே என்னடா இவன் இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை நிறுத்தி வச்சுருக்கீங்க என்னன்னு பார்த்தா நம்ம ஆஃபீஸில் பார்த்தா ஏன் வரல என்னென்னு கான்டாக்ட் பண்ணுறாங்க. அந்த அட்ரஸில் இல்லை. உடனே என்ன பண்ணுறாங்க, வங்கி வழக்கு மத்திய அரசுன்றதுனால சிபிஐ விசாரணை போகிறாங்க. போலீஸ் வந்து 6-7 வருஷமாச்சு கண்டுபிடிக்கல அப்படின்னு சிபிஐ வழக்கு போகிறாங்க. சிபிஐ வந்து தேடுது, ஆளை காணோம். அந்த வீட்டில் இல்லைங்க, அவர் ஓடி போய் ரொம்ப வருஷம் ஆச்சுன்னு பொண்டாட்டி சொல்லுது. ஒரு பையன் ஒருத்தன் இருக்கான், சின்ன பையனாக இருக்கு. இந்த பையன் மேலே அவனுக்கு ரொம்ப பாசம். பொண்டாட்டி மேலே கூட பாசம் கிடையாது, பையன் மேலே. ஏன்னா பொண்டாட்டி இன்னொரு கல்யாணம் பண்ணலாம், அதே பொண்டாட்டி இன்னொரு பையனை பிறக்க வைக்கிறது இறைவன் செயல். ஆனால் பொண்டாட்டி ரெடி பண்ணிக்கலாம் எங்கே வேணாலும் போய் அப்படின்ற மாதிரியே ஒரு கான்செப்டில் இவன் இருக்கான், நம்ம இல்லை. இந்த கான்செப்டில் அவன் இருக்கான். இருக்கும்போது என்ன ஆகிறான்னா ஆள் எஸ்கேப் ஆகி பொண்டாட்டியை பண்ணி இது பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த பொண்டாட்டியை வச்சு என்ன பண்ணுறான், கோர்ட்டில் ஒரு கேஸை போட்டு 7 வருஷமாக அவர் காணாம், ஏற்கனவே ரயிலில் அடிபட்டு செத்ததில் இவர் செத்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் எங்களுக்கு வந்துச்சு, அதனால் இவர் செத்துட்டாருன்னு அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி லோக்கல் கோர்ட்டில் கேஸை போட்டு இவர் டெத்துன்னு சொல்லி அந்த அம்மா என்ன பண்ணுது, போய் டெத் சர்டிஃபிகேட்டை வாங்கிடுது. CBI case. அப்போ சிபிஐ எவ்வளோ டுபாகூர்னு பார்த்து இது கூட கண்டுபிடிக்க முடியல அந்த காலகட்டத்தில். இப்போ உள்ள சிபிஐ என்னடா அதுன்னு பார்த்தா கோர்ட்டில் டெத் ஆர்டர் வாங்கிடுச்சு. அப்போ போய் நீ விசாரிக்க முடியாதுல்ல. உடனே அது ஒரு கேஸை போட்டு இந்த மாதிரி என் புருஷன் கடன் வாங்கியிருக்காருன்னு சொல்கிறாங்க, செத்துட்டார், அவர் எங்கே போனாருன்னு தெரில, செத்துட்டாரு, இப்போ இந்த கடனுக்காக என்னையும் நெருக்கிறாங்க, இதுலேருந்து என்னை காப்பாற்றுறேன்னு கோர்ட்டு கடன் வாங்கினவர் செத்துட்டாரு, நீ இந்த அம்மா பே ஸ்லிப்பு தான் கொடுத்துருக்குன்றாரு, இதெல்லாம் இந்த அம்மா கையெழுத்து போடவே இல்லைங்குது, இந்த அம்மா அப்படி ஒரு வேலையிலே இல்லைங்குது, படிப்பறிவு இல்லைன்றது, எனக்கு எதுவுமே தெரியாதுன்றது, புருஷன் எல்லாம் சீட்டிங் பண்ணிட்டு செத்து போயிட்டான், காசையும் எடுத்துகிட்டு போயிட்டான், செத்துட்டான், இந்த கேஸை முடிக்க பார்த்துருக்காங்க.
இறந்து போனோம்.
ஆனால் சிபிஐ ஆஃபீஸர் ஒருத்தர், அதுலேருந்து ஒரு அறிவாளி, இல்லையா இதில் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு ஆளை போட்டு வாட்ச் பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க. அந்த பொம்பளைய ஒன்றுமே கண்டுக்க முடியல அப்படின்னா ஒரு 7 வருஷம் கழித்து செல்ஃபோன் இவங்க வாங்குறாங்கல்ல, அந்த நம்பருக்கு கால் வருது. செத்து போன நபர் பேசுகிறார். பையன்கிட்ட கூட பேசணும் அப்படின்னு ஒய்ஃப்ட்ட பேசுகிறார். பையனுக்கு ஒரு 7-8 வயசு 10 வயசு. அப்பா எங்கேப்பா இருக்கீங்க, உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு பையன் அப்படியே இது பண்ணான். மகனே உன் குரலை கேட்டு எவ்வளோ நாள் ஆச்சு மகனே, நீ எப்படி இருக்க, உனக்காக தான் என் வாழ்க்கையை தியாகம் பண்ணி உனக்கு பணம் அம்மாவுக்கு அனுப்பிட்டே இருக்கேன், நல்ல கான்வென்ட்டில் படிக்கிறியா, இங்கிலீஷ் மீடியத்தில் தானே படிச்சுக்கிட்டு இருக்கேன், எப்படி படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு இப்படி பேசுகிறான். இப்படி பேசும்போது சிபிஐக்கு வந்து ரொம்ப நாள் இந்த வழக்கு விட்டு அதிகாரியெல்லாம் மாறிடுவாங்கல்ல. அப்போ இந்த வழக்கை திடீர்னு ஒரு அதிகாரி தூசி தட்டுறாரு. இது என்னடான்னு பார்த்தா, சார் அவங்க ஃபோனு என்ன இருக்குன்னு அவங்க வீட்டில் போய் விசாரணை, என்னம்மா ஃபோன் நம்பர் வச்சுருக்கீங்க என்ன ஏதுன்னு டேப் பண்ணுறாங்க. பண்ணி ரெக்கார்டிங் போட்டு பார்த்தா தலைவன் பேசுகிறான், ஆனால் வீட்டுக்கு வரல. இப்படி 10 வருஷம் ஆயிடும். திருப்பி கால் கட்டு வரும் வரும் ட்ரேஸ் அவுட் பண்ணி ரெக்கார்டிங் போடணும்னு பார்க்குறாங்க. காலே வரல, வேற போட்டும் தெரில, பணம் வரல, எந்த சோர்ஸ்லையும் சிபிஐ கண்டுபிடிக்க முடியல, பொறி வச்சு தேடுறாங்க. அப்புறம் அதிகாரி மாறினோடனே இந்த வழக்கு விட்டுறாங்க. சரி போயிருந்த நான் போய் 50 லட்ச ரூபாய்க்கு தேடி என்னடான்னு விட்டுருவாங்கல்ல, விட்டுறாங்க. திருப்பி 2-3 வருஷம் ஆகுது, 13 வருஷம் ஆகுது. திருப்பி ஒரு சிபிஐ அதிகாரி, ஒரு நல்ல அதிகாரி வருவார்ல. இப்போ என்னென்ன கேஸ் இருக்குது பெண்டிங் எடு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த கேஸ் ரொம்ப நாளாக இருக்குது சார், இடையில வந்து இவன் செத்துட்டான்னு சொல்லி ஆர்டர் வாங்கியிருக்காங்க. ஆனால் இவன் வந்து இடையில அவங்க ஒய்ஃப்ட்ட பேசினதா அந்த அதிகாரி எழுதி வச்சிருக்காரு சார். அதுக்கப்புறம் எந்த கால் இல்லை, நாங்கள் ஆள் போட்டு டே அண்ட் நைட்டு அங்கே மாத கணக்கில் அவன் வீட்டுக்கு முன்னாடி தங்கி பார்த்துட்டு அவன் வரல. ஆனால் உயிரோடு இருக்கிற மாதிரியான ஒரு சந்தேகம் இருக்குது.
சார் விக்ரம் படத்தில் வர மாதிரி அவர் செத்துட்டதா பல முறை தகவல் இருக்கு, ஆனால் டிபார்ட்மெண்ட்டில் மறுபடியும் மறுபடியும் வந்திருக்காருங்கிற மாதிரி சொல்லிருக்கீங்க.
அதே மாதிரி சரின்னு சிபிஐக்கு அவமானமாக இருக்கும், சவால் வைக்கிறதுக்கு. எப்படியா சிபிஐ வந்து போலீஸ் தாண்டி எஸ்பிசிஐடி சிபிசிஐடி எல்லாம் தாண்டி ஒரு அமைப்பாக இந்திய அளவில் சிபிஐ ஃபேமஸாக இருக்குது. ஒரு 50 லட்ச ரூபா எடுத்துகிட்டு ஓடணும்னு நான் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு பார்த்தா டக்குன்னு ஒரு நாள் மத்திய பிரதேசிலேருந்து ஃபோன் வருது. சினிமாலாம் காட்டுறாங்கல்ல அதே மாதிரி பையன் பெரிய பையன் ஆயிடுறான். 15 வயசு 16 வயசு ஆனோடனே ஒய்ஃபு அப்பா பேசுகிறாங்க, அப்பா அப்படின்றான். அப்படின்னு பேசுகிறோன்னே அங்கேருந்து பேசு, மகனே எப்படி இருக்க அப்படின்னு. அப்பா உயிரோட தான்டா இருக்கேன், என்னைக்காவது வந்து உன்னை பார்ப்பேன், உனக்கு எல்லாமே நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அம்மா மூலமாக, உனக்கு என்ன வேணுன்னா கேளு அப்பா, நான் உனக்கு வாங்கி அனுப்புகிறேன் அப்படி அப்படின்னோடனே டக்குன்னு பார்த்தா போலீஸ் ஒரு 3 மாதம் கழித்து இவங்க யார் என்னென்ன கால் வந்திருக்கு எல்லாம் ட்ரேஸ் அவுட் பண்ணி அவங்க எல்லாம் பார்க்குறாங்க. எல்லாம் லோக்கல் கால், காய்கறி கடை இதுதான் போயிட்டுருக்கு. அந்த பொம்பளை ஒரு கால் மட்டும் மத்திய பிரதேசத்தில் இருந்தது. ட்ரேஸ் அவுட் பண்ணி பார்த்தா அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுறாங்க, சுவிட்ச் ஆஃப், not reachable.
ஒரு இடைவேளை விட்டு ஒரு வாரம் கழிச்சு அடிக்கிறாங்க, ஒரு மாதம் கழிச்சு அடிக்கிறாங்க, 2 மாதம் கழிச்சு அடிக்கிறாங்க. அந்த நம்பர் not in use. ஆடா இது மத்திய பிரதேசில் அந்த டவர்லாம் கண்டுபிடிச்சி சிபிஐ போகுது. ஏதோ பேர் எவன் பேர்லேயோ இருக்கு. எப்படி விட்டுறாங்க. திருப்பி திருப்பி விட்டோடனே திருப்பி ஒரு 3 மாதம் 6 மாதம் ஆகுது. 6 மாதம் ஆனால் ராஜஸ்தான்லேருந்து கால் வருது. இப்படியே வருது, பேசுகிறாங்க. திருப்பி அந்த நம்பருக்கு ஃபோன் போட்டால் சுவிட்ச் ஆஃப். ஒரு 2 மாதம் கழிச்சு போட்டிங்கன்னா not in use. அந்த நம்பர் யாரோடதுன்னு பார்த்தா எவனோ ராஜஸ்தானில் வேலை பார்க்குற ஒரு கூலி தொழிலாளி நம்பர். நான் சிபிஐ மண்டை காஞ்சி இங்கேருந்து இங்கே போகிறாங்க, மத்திய பிரதேஷ் போகிறாங்க, இப்படியே போயிடுது. இதுக்கிடையில் தலைவன் என்ன பண்ணுறான், ஒரு 7 8 வருஷம் 10 வருஷத்துக்கு அப்புறம் சேலத்துக்கு வந்துடுறான். சேலத்துக்கு வந்து என்ன பண்ணான், அவன் பேரை வினீத்குமார்னு மாற்றிக்கிறான். வினீத்குமார்னு மாற்றிக்கிட்டு சேலத்தில் ஒரு பிள்ளையை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறான். அங்கேயே வாழ்கிறான். ஏன்னா அமௌண்ட்டு வெயிட்டாக இருக்குல்ல, 50 லட்ச ரூபா அமௌண்ட்டுன்னா அந்த காலத்தை எப்படி சேஃப்டி பண்ணி சேஃப்டி பண்ணி எங்கே வச்சுருக்காங்க எதுன்னு தெரில. பேங்க்கில் போட்டால் மாட்டிடும். என்ன பண்ணியிருக்கான், பேரை மாற்றிட்டான். இங்கே வந்து வினித்குமார்னு பேரை மாற்றி ஆதார் கார்டெலாம் வாங்குறான். வினித்குமார்னு பேரெல்லாம் வாங்கி அவனோட ஆதார் கார்டை வினித்குமார்ன்ற பேரில் தான் இருக்குது. முதல்ல ஆதார் கார்டை வாங்குறான். கைரேகை வச்சு கண் ரேகைலாம் வச்சு ஆதார் கார்டை வாங்கிறான் வினித்குமார்னு. அந்த பிள்ளையோட வாழ்கிறான். அதுக்கு எத்தனை பிள்ளை என்னன்னு தெரியல, அது சிபிஐ விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன். வாழ்ந்துட்டு அங்கேருந்து இருந்தாலும் மகனை மறக்க முடியல. அதுக்குள்ளே மகனுக்கு ஒரு 18 வயசு காலேஜ் படிக்கிறான். அவனுக்கு ஃபோன் வருது. அவனுக்கு ஒரு ஃபோன் நம்பர் வாங்கி கொடுத்துருவாங்க. இல்லை அந்த நம்பருக்கு பார்த்தா அடிக்கடி கால் வருது, 3 மாதம் 6 மாதம். அப்போ சிபிஐ விட்டுருச்சு, 18 வருஷமாக ஆச்சுன்னு. திருப்பி ஒரு அதிகாரி வர்றாரு. இவன் என்ன இவனை ட்ரேஸ் அவுட் பண்ணாமல் இருக்கீங்க சார், அவர் பண்ணிட்டு இருந்தார் சார், அவர் ட்ரான்ஸ்ஃபரில் போயிட்டார். அப்புறம் நமக்கு பல கேஸ் ஏற்கனவே பெண்டிங்கில் ஏகப்பட்ட 3 வருஷத்துக்கு கேஸ் பெண்டிங்கில் இருக்கு. இவனை தேடி பார்த்தாச்சு, மத்திய பிரதேஷ் போயிட்டு அங்கே போயிட்டு இவனுக்காக நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி முடியல சார், அதனால தான் கேஸை விட்டுடலாம். விடக்கூடாதியா, சிபிஐ பேர் கெட்டு போயிடுறியா, 3 ஏரியா ஃபைல என்ன தான் நமக்கு வேலை இருந்தாலும் ஐயா 18 வருஷமாக ஐயா விடுறது. எடுத்து பார்த்துருக்காங்க. சேலத்துலேருந்து கால் போகுது. யார் பையனுக்கு ட்ரேஸ் அவுட் பண்ணுறாங்க. ஒரு இடத்துல பிடிச்சிடுறாங்க. சேலத்துக்கு வந்தால் எஸ்கேப். அந்த லேடிகிட்ட கேட்குறாங்க, என் வீட்டுக்காரர் வினீத்குமார் வெளியூர் போயிருக்காங்க. எங்கேம்மா வெளியே வினீத்குமார் நம்பர் என்னம்மா? ஆஃப், சுவிட்ச் ஆஃப். 2 மாதம் கழிச்சு பார்த்தா not in news, முடிஞ்சு போச்சு. அங்கேருந்து எஸ்கேப். அந்த அமௌண்ட் அந்த பிள்ளைக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு அங்கேருந்து எஸ்கேப் அந்த பொண்டாட்டி. ஏன்னா யாரும் துரோகம் பண்ணல, காசை வாங்கி அவளுக்கும் ஒரு காசை கொடுத்துட்டு ஏதோ ஒரு செலவுக்கு வச்சுக்க நான் ஊருக்கு போயிட்டு வந்துடுறேன்னா எஸ்கேப், ஃபோன் சுவிட்ச் ஆஃப், ஆளை பிடிக்க முடியல. அதுக்கப்புறம் அங்கேருந்து நேராக எங்கே போகிறான்னா ராஜஸ்தான்.
அதுக்கப்புறம் தான் சன்னியாசி வேஷம் போட்டு வேஷ்டி இஷ்டியார் கட்டி மெடிடேஷன், யோகா இதெல்லாம் கற்றுக்கிட்டு யோகா குருவாக அப்படியே வளம் வரான். யோகா மெடிடேஷன் குரு அப்படியே சாந்த சுரூபியாக. ராஜஸ்தானில் போனோடனே இவன் கேரக்டர் அங்கே மடத்தில் உள்ளவனு பிடிச்சி மடபக்தர்கள் வருவாங்க. அவங்களுக்கு ரொம்ப நல்ல மனுஷன், யோகாவில் கில்லி, ஒரு மெடிடேஷன் சொல்லி கொடுத்தா அப்படியே உடம்பே அமைதியாகி மனசெல்லாம் அமைதியாகி ஐயோ போயிடுறோன்ற மாதிரி இவ்வளோ நேர்மையாக ஒழுக்கமானவர்கள்னு சொல்லி அங்கே பேர் எடுத்துறான். ஒரு 2-3 வருஷம் அங்கே பேர் எடுத்தால் அந்த ஆசிரமத்தில் காசு பிச்சுக்கிட்டு கொட்டுது. ஜகி ஆசிரமம் மாதிரி. ஜகி வந்து மல்டி க்ரோர் கொட்டும். 2016, 17, 14, 15, 16 எல்லாம் இங்கேருந்து சேலத்துலேருந்து எஸ்கேப்பாக அங்கே போயிடுறான். அங்கே போயிட்டு என்ன பண்ணுறான், அந்த ஆசிரமத்தில் கணக்காளராக திருப்பி சேர்ந்துடுறான். கம்ப்யூட்டர் தெரியும் அது தெரியும்னு சொல்லி, சரி ரொம்ப நேர்மையான மனுஷன், இவரை பணத்தை கையாளுறதுக்கு இவரதை விட்ட ஒரு நல்லவர் கிடைக்காதுன்னு சொல்லி அவங்க போட்டுடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து காசு சுருட்டி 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 ஒரு 2 வருஷத்துல ஒரு 70 லட்ச ரூபா அடிச்சிடறாங்க. 70 lakhs ஆசிரமம். கணக்கு கேட்குறாங்க, அந்த உருட்டுறான் இதை உருட்டுறான். அவங்க சன்னியாசியாக அப்படி பண்ண போகிறாரு அப்படி இப்படியே வடையை சுட்டுட்டே இருந்தோன்னே ஒரு நாள் கணக்கு கண்டுபிடிச்சிடறாங்க. இதுக்கு இடையில அங்கேருந்து ஃபோன் வரும். அங்கேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு முன்னாடி அங்கேருந்து ஒரு ஃபோனை பையனுக்கு போடுறான். மகனை எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் டாடி. எப்போ தான் வர்றீங்க, உங்களை பார்க்கவே முடியல. நான் வந்து குழந்தையா கை குழந்தையா இருக்கப்போ போனீங்கன்னு அம்மா சொன்னாங்க. ஆனால் நீ நான் கை குழந்தைய கொடுக்குற அளவுக்கு வந்துட்டேன், இன்னும் உங்களை பார்க்க முடியல. நான் வரேன், ஒரு நாளைக்கு வந்து உன்னை பார்ப்பேன், இந்தியன் தாத்தா மாதிரி சொல்கிறேன். பார்த்த உடனே என்ன ஆகுதுன்னா, வர்றேன் வரேன்றீங்க, வரவே மாட்டேறீங்க டாடி, நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு எனக்கு தெரில. உங்களை போலீஸ் தேடுது, சிபிஐ தேடுது, இவ்வளோ பேருக்கு அல்வா கொடுத்துட்டு சுற்றுற உங்களை வந்து என்னால் எப்போ நான் பார்க்க முடியும்? இல்லை போன வாரம் கூட நான் உன்னை பார்த்தேன் மானே. போன வாரம் பார்த்தீங்களா? ஆமாம், நீ இங்கே நின்றுருந்தேல்ல, நான் வந்தேன் உன்னை பார்த்தேன். எப்போ ஏன் டாடி என்னைய கூப்பிடல? வேணாம், உன்னை சுற்றி சிபிஐ சுற்றிக்கிட்டு இருக்கு, என்னைய டேடியை தூக்கிடுவாங்கன்றக்காக அப்படி விட்டுறேன். வச்சுட்டு உடனே சிபிஐ டப்புன்னு ட்ரேஸ் அவுட் பண்ணிடு, எல்லா காலை ரெக்கார்ட் பண்ணி டக்குன்னு இங்கே வந்திருக்கானா, இவன் மானை பார்க்க வந்திருக்கான், எப்படியா நீங்கள் பார்க்க மாட்டீங்க அப்படி இப்படின்னு அந்த ட்ரேஸ் பண்ணி நேராக ராஜஸ்தானில் அந்த ஆசிரமத்தில் தான் இருக்காங்க. அந்த நம்பர்லாம் ராஜஸ்தான் ஆசிரம நம்பர், எது அவங்க பேரில் வாங்கின நம்பர் எல்லாம் போய் ட்ரேஸ் அவுட் பண்ணால் ராஜஸ்தானில் ஆசிரமம் பேரில் ஃபோன் இருக்கு. என்ன யாருன்னா, ஆமாம் இருந்தார் அவர், ஒரு 70 லட்ச ரூபா சீட்டிங் பண்ணுறாரு, விசாரிச்சுக்கிட்டு இருக்கோன்றாங்க. ஐயோ அவன் பெரிய திருடையா 50 லட்ச ரூபா அடிச்சுட்டு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஓடி, ஐயோ அப்படியாண்ணா அவங்க ஆசிரமத்தில் இருக்க சன்னியாசி கூட சாக்கு, என்னடா இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கேருந்து எஸ்கேப்பு. ஃபோன் நம்பரை ட்ரேஸ் அவுட் பண்ணவே முடியல. ஃபோன் நம்பர் ஆசிரமத்து நம்பர். இப்போ ஜகி வாசுதேவ்னா ஜக்கி வாசுதேவ் கம்பெனி பேரில் ஒரு நம்பரை வாங்கினா அதில் பேர் வந்து ஜகி ஆசிரமம்னு தான் வரும், உங்கள் பேர் வராது, நந்தகுமார்னு வராது. நீங்கள் மடபக்தராக இருக்கலாம், ஆனால் உங்கள் பேர் வராது. ஸோ அப்படி இருக்கும்போது என்னன்னா பெரிய அமௌண்ட்டை 70 லட்ச ரூபாய் போட்டு எஸ்கேப். சிபிஐ காண்டுனா காண்டு ஏற்கனவே கழுவி கழுவி ஊற்றுறாங்க. நம்ம ஜி வந்ததுக்கப்புறம் சும்மா இருக்க கேஸை போட்டு பல பேரை பிடிச்சிருக்கோன்றப்ப இந்த கேஸில் நம்ம போகலைன்னா சிபிஐ பேர் டோட்டலாக டேமேஜ் ஆயிரும் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ 2007ல் 2017 இது வந்து பெரிய அவமானமாச்சு. சும்மா இருந்தவங்களாம் நம்ம பிடிச்சி உள்ளே போட்டிருக்கோம், கொள்ளையடிக்காதவங்களாம் பிடிச்சி வழக்கு போட்டு சிஎம்கள் ரேஞ்சுக்கு நம்ம பிடிச்சிக்கிட்டு இருக்கோமே எல்லாரையும். ஆனால் ஒருத்தர் உண்மையிலேயே கொள்ளையடித்தவனு நம்மளால் பிடிக்க முடியலன்றப்ப ரொம்ப அவமானமாயிரும்னு சிபிஐ டக்குன்னு. இப்படி இருக்கும்போது தான் திடீர்னு பையனுக்கு ஒரு கால் வருது. சிபிஐ அலர்ட்டாக இருக்கு. பார்த்தா அந்த கால் என்ன சொல்லுதுன்னா திருநெல்வேலின்னு காட்டுது. திருநெல்வேலியா, இவன் எங்கடா போனா? ஆந்திராக்காரன் சேலத்துக்கு போய் ஒருத்தி கல்யாணம் பண்ணா அங்கே வேற போயிட்டு தெரியல. அதுக்கப்புறம் அவளுக்கு ஃபோனே பண்ணல. 10 வருஷம் 8 வருஷம் ஆச்சு. இங்கே போனால் மத்திய பிரதேசத்துக்கு போனால் இல்லை, அது ராஜஸ்தான். இப்போ பார்த்தா ஆசிரமம் ராஜஸ்தான் கிடையாது, மகாராஷ்டிராவில் அவுரங்காபாத்தில் உள்ள ஒரு ஆசிரமத்தில் தான் அடிச்சுட்டு வரான். 70 லட்சம் அடிச்சுட்டு வரான். ஏற்கனவே ராஜஸ்தானில் போய் கொஞ்ச நாள் வந்து யோகா குருவாக இருந்திருக்கான். ஆனால் அங்கே உள்ள ஆசிரமத்தில் அடிக்கலை, மகாராஷ்டிராவில் அவுரங்காபாத்தில் உள்ள ஒரு ஆசிரமத்தில் தான் தலைவன் ஒரு 70 லட்சத்தை போட்டது. அதுக்கப்புறம் தான் சிபிஐ அங்கே போய் தேடி பார்த்தா அது ஆசிரமம் பேரில் ஃபோன் நம்பர் இருக்குது, அது ட்ரேசர் பண்ண முடியல. அப்போ தான் பையனுக்கு ஃபோன் வருது. எப்போனா 2023 இந்த கொரோனா டயத்துலலாம் ஆசிரமத்தில் சேஃப்டியாக செட்டில் ஆகி 3 வேளையும் சாப்பிட்டு கும்முன்னு இருந்திருக்காங்க. பகலில் சன்னியாசி. அதுக்கப்புறம் என்னென்ன செஞ்சால் அந்த 50 லட்ச ரூபாய் எப்படி செலவு பண்ணா, அதை எப்படி பெருக்கினா, அதுக்கப்புறம் இந்த 70 லட்ச ரூபாய் யார் கொடுத்தா, இப்படின்ற விசாரணையெல்லாம் போயிட்டு இருக்கும்போது இதுக்குள்ளே நிறைய உள்குத்துகள் இருக்கு. இங்கிலீஷ் படம் மாதிரி இருக்கும்.
மார்னிங் காவியில் இருக்கார், நைட்டுனா பாவி ஆயிடுறாரு.
ஆமாம், அது எங்கெல்லாம் பாவியானா எத்தனை பேரை வச்சுருந்தா என்ன பண்ணான்னு இனிமேல் தான் தெரியும். ஸோ அப்போ வந்து ஃபோன் வந்து திருநெல்வேலி நரசிங்கபுரம்ன்ற ஊரில், நரசிங்காபுரத்துலேருந்து வருது. போலீஸ் ஷாக்கு, சிபிஐ நரசிங்காபுரத்துலேருந்து வருதுன்னு வந்துட்டாங்க நேரம். டக்கு டவர் காட்டுது, நரசிங்காபுரம் காட்டுது, இது காட்டுது. இவன் அங்கேருந்தா பையன்கிட்ட பேசியிருக்கான். இவன் அதே மாதிரி டாடி என்ன டாடி உங்களை பார்க்க முடியலன்னு இதே டைலாக்கு. நேராக சிபிஐ அலர்ட் ஆகி போகிறதுக்கே ஆயிரும்ல டைம். சென்னையிலேருந்து சிபிஐ போனால் காலையில் தானே போய் சேர முடியும். காலையில் போய் சேர்ந்துருக்காங்க. ஆளு சுவிட்ச் ஆஃப் ஃபோனு. நரசிங்காபுரத்தில் டவர் காட்டுச்சு. அது எங்கே காட்டுதுன்னா ஒரு கேஸ் கம்பெனி ஓனர் வீட்டை காட்டுது, மேனேஜர் வீட்டை, சாதாரண வீடு. அந்த வீட்டில் போய் விசாரிக்கிறாங்க. உள்ள சின்ன வீடு, 10க்கு 10 ரூம், 10க்கு 10 ரூமுன்னு இருக்குது. விசாரிக்கிறாங்க. இப்போ தெரியாமல் விசாரிக்கிறாங்க, யாருமே இல்லை. வெளியில் பாரா போட்டு விசாரிக்கிறாங்க. அப்படி யாருமே வெளியே வரவே இல்லை. ஃபோன் அடிக்கிறாங்க, ஃபோனை வந்து not reachable, சுவிட்ச் ஆஃப், சிம் கார்டை வெளியில் எடுத்துட்டான். உடனே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த இங்கே விசாரிக்கிறாங்க. ஒரு சாமியார் மாதிரி ஒருத்தர் வந்தாங்கன்னா, ஆமாம் ஒருத்தர் வந்தார், போயிட்டாரு. அப்படின்னா அப்போ தான் வந்து வீட்டில் அப்படியே விசாரிக்கும்போது என்னன்னு கேட்டால், இல்லை அவர் வந்தார் தங்கிட்டு சாமியார் அவர் ராமேஸ்வரம் போயிட்டாருன்றாங்க. ராமேஸ்வரம் போயிட்டு அப்படி கிளம்புறேன்னு போயிட்டு வரேன்னு போனார்.
அப்போ வந்து வீட்டில் விசாரித்தா அவனுக்கு தகவல் போயிருமில்ல, அதனால் சிபிஐ தெரியாமல் விசாரிக்குது. ராமேஸ்வரம் போனதாக தகவல் வருது. சரின்னு அங்கேயே டேரா போட்டு ரூமை போட்டு 2 பேரும் அங்கே பாரா போட்டுறாங்க. போட்டால் எஸ்கேப் ஆனவன் என்ன பண்ணுறான்னா, ராமேஸ்வரம் கோயிலுக்கு போயிட்டு 3வது நாள் வீட்டுக்கு வரான். அங்கே ஆளை போட்டு வச்சுருக்காங்க. போட்டு வச்சா 3ஆம் நாள் மிட் நைட்டில் வரான். ஒரு 11:30 மணிக்கு வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்து வீட்டுக்குள்ளே போய் கதவை சாத்துறாங்க, பாரா போட்டுருந்தாங்க, ஃபோன் பண்ணுறாங்க. சிபிஐ அதிகாரிகள் இங்கே திருநெல்வேலியில் தங்கியிருந்திருப்பான்னு நினைக்கிறேன். 11:30 12 மணிக்கு உள்ளே வந்தார் சார், உள்ளே போயிட்டார் அப்படின்னோடனே டக்குன்னு இவங்க சிபிஐ அதிகாரிலாம் டப்பு டப்புன்னு பேண்ட் சட்டையை போட்டு மூஞ்சி ஈஸியாக கழுவி தூங்கிட்டு இருந்திருப்பாங்க. எந்திரிச்சு ஒரு மணிக்கு டக்கு டக்குன்னு ட்ரெஸ் எல்லாம் மாட்டிக்கிட்டு கார் டிரைவரை காணணும், அவனை தேடி பிடிக்கணும், காரை எடுத்துகிட்டு தானே போகணும், அதுக்குள்ளே அவன் எஸ்கேப் ஆனான்னு ஒரு பதட்டத்தில் டக்கு டக்குன்னு வண்டியை ரெடி பண்ணி வர்றதுக்கே அப்புறம் 3/4 மணி நேரம் ஆயிடும். அந்த அடித்து டக்குன்னு வீட்டு பக்கத்தில் தள்ளி வண்டியை நிறுத்திட்டு வேகமாக வந்து அப்படி வீட்டை சொல்கிறாங்க. கதவை உடைக்கிறாங்க. உள்ளே போனால் ரூமில் தலைவன் படுத்திருக்கான். ஒருத்தர் ஒரு சாமியார் படுத்திருக்காரு. அவர் எப்படி இருப்பாருன்னு சிபிஐ அதிகாரிகள் இது. ஒரு ஃபோன் வருது, சலபதி தப்பிச்சிட்டான், கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டராக இருந்தாங்க. அப்போ ஒரு ஸ்டைலிஷாக இருப்பான் தான் நம்ம பார்ப்போம். ஆனால் வீட்டுக்குள்ளே போனால் ஒரு சாமியார் படுத்திருக்காரு, அப்பாவியார், ஒரு 60 வயசில். வேண்டாம் எழுப்பியிருக்காங்க, சலபதி அப்படின்னு எழுப்புனாங்க. அவன் என்னடா நம்ம பேர் எப்படியா இருந்தாலும் பதட்டம் ஆயிரம். பேர் அனித் குமாரா, வினித் குமாரா, அஜித் குமாரா, விஜய்ன்னு மாத்தினா கூட உண்மையான பேரை சொல்லி விட்டீங்கன்னா பதவிடுவாங்க இல்லை. அப்படி எழுப்பியிருக்காங்க. அவன் பதட்டத்தில் எழுந்திரிச்சிருக்கான். அப்படியே கழுத்தை பிடிச்சி போட்டான். நான் முதல்ல சொன்ன பாருங்க, கழுத்தை பிடிச்சி கூட்டு வந்து சட்டையை போட்டு சட்டையோடு ஏற்றி பிடிச்சிட்டு போய் விசாரிச்சா இவன் தான் அந்த சலபதி ராஜ், சலபதி அப்படின்றது தெரிஞ்சு போச்சு.
ஆ. ஏன் சார்?
உடனே அடுத்த ஃப்ளைட்டை பிடிச்சி நேராக ஹைதராபாத் தூக்கி போயிட்டாங்க.
இப்போ இந்த 70 லட்சம் என்னாச்சு, 50 லட்சம் என்னாச்சுங்கிற விசாரணையெல்லாம் போகும். ஆனால் இந்த தாத்தா வர்றாரு கதற விட போறாருன்னு உண்மையிலேயே கதற விட்ட தாத்தா இவர் தான். சிபிஐ 22 வருஷம் கதற விட்டுருக்காரு அப்படின்னா.
தாத்தாவா கதிரவன்ல 40 வயசுல போனவன் 39 வயசு 38 வயசுல இப்போ 60 வயசுக்கு மேலே 22 வருஷம் ஆச்சு. 61 வயசுல போலீஸில் மாட்டிருக்கேன். 22 வருஷம் சிபிஐக்கு தண்ணி காட்டுறான், போலீஸ் கிடையாது, சிபிஐக்கே தண்ணி காட்டி கேஸை முடிக்க வச்சு எடுத்து செத்துட்டாருன்னு காமிச்சு. இந்தியன் தாத்தா ஸ்டைல் தான். இந்தியன் தாத்தா இந்தியாவுக்கு நல்லது பண்ணுவார். இவன் வந்து கொள்ளைய அடித்து இந்த மாதிரி சிபிஐக்கே நல்லது பண்ணிட்டான். ஆனால் தூக்கிட்டு போய் ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டாங்க. பழைய அதிகாரிலாம் ரிட்டையர்ட் ஆகிருப்பாங்க. இவரை பற்றி விசாரிச்சு ஒரு 55 வயசில் ஒருத்தர் இருக்கார், விசாரிச்சிருக்காருன்னு வைங்களேன், ரிட்டையர்ட் ஆகி அவருக்கு 65 ஆகி இப்போ 70 வயசு இருக்கும்.
ஆனால் இவனுக்கு 62 வயசு, ஃப்ரெஷ்ஷாக ஆள் நீட்டாக இருக்காங்க. இன்றைக்கி ஷேவிங் பண்ணி பேண்ட் ஷர்ட் போட்டிங்கன்னா அஜித்குமார் மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கார். இப்போ அஜித்குமார் மாதிரி தான் இருக்கார். தாடி பெப்பர், என்ன பிளாக் பெப்பரா, salt and pepper ஸ்டைலில் தாடி ஹேரு ஃபஸ்ட்டு அப்பாவியாக இருக்கார்.
Salt and pepper
அவர் ஃபோட்டோ சின்னதாக போடுங்க, இந்த பேப்பரில் வந்தது, அந்த சிபிஐயில் கொடுத்த ஃபோட்டோ அது.
தமிழில்
ரொம்ப எப்படி எவ்வளோ நல்ல மனுஷனை பாருங்கள், சிபிஐ அரெஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி இப்போ தூக்கிட்டாங்க. 22 வருஷம் கழிச்சு தூக்கி
வினோத
உடனே அரெஸ்ட் காமிச்சு போகிற வழியிலே விசாரிச்சிருப்பேன். ஃப்ளைட்டில் போகும்போது ஒழுங்காக சொல்லிட்டேன்னா இல்லைன்னா அவனே எழுதி கொடுத்துருப்பாரு. 3 மணி நேரம் இருக்கேன் சார், ஒரு பேப்பர் மட்டும் கொடுங்க சார், எங்கே போனால் இருந்து இவ்வளோ அடிச்சிருக்காங்க. நல்லா வந்து அந்த அதாவது இதில் ஒரு நீதி என்னென்னா, திருடர்கள் வந்து என்றைக்கா இருந்தாலும் சிக்கிடுவான், எத்தனை வருஷம் ஆனாலும் அவன் நல்லா வாழ முடியாது அப்படின்ற ஒரு நீதி இருக்குது. பெத்த பிள்ளையை பார்க்க முடியாமல் பையன் மேலே இருக்க பாசத்தினாலேயே அவன் மாட்டிட்டான். பொண்டாட்டியை விட்டால் கூட இன்னொரு பொண்டாட்டி ரெடி பண்ணான். அதுக்கப்புறம் எத்தனை பொண்டாட்டி ரெடி பண்ணால் யாரோடலாம் இருந்தான்றது இனி சிபிஐ விசாரணையில் தான் சிபிஐ அதிகாரிகளே சாக்காயிடுவாங்க. விரைவில் வந்து நம்ம செந்தில் பாலாஜியை விட்டாலும் விட்டுருவாங்க. இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான கேஸெல்லாம் விட்டுட்டு ஏதோ டுபாக்கூர் கேஸை பிடிச்சி நம்ம இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கோம் மேடம். வழக்கு மேலே வழக்கு ட்ரையாக போயிட்டுருக்கு, கோர்ட்லேயும் கழுவி கழுவி ஊற்றுறாங்க, எங்கேயும் ஆதாரம்னு சொல்லி. இந்த மாதிரி கேஸை பிடிச்சோம்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, நமக்கே ஒரு படம் பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு இப்போ சிபிஐ வந்து அடுத்த கட்டமாக இப்போ பழைய ஃபைல்லாம் தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல்.
இப்போ அதை எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு கடைசியில் மாரல் ஆஃப் the story என்ன அப்படின்னா அப்படின்னு சொன்னீங்க பாருங்க. பிள்ளையின் பாசத்தால் வீழ்ந்த ஒரு திரைப்படம் பார்த்த மாதிரி இருக்குது சார். ஒரு நபர் 22 வருஷமாக எப்படி சிபிஐக்கு தண்ணி காட்டினாருங்கும் போது ஒரு படமாகவே எடுக்கலாம் போல இருக்கு. இன்னும் கொஞ்சம் இசைத்த மசாலா தூவுனா. ஸோ இன்னொரு வினோதமான மனிதரை பற்றி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் சார். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.